ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் டிஃபனுக்கு தட்டு இட்லி செஞ்சேங்க. ஒரேடியாக பெரிய தட்டில் வச்சு செஞ்சு கட் பண்ணி பசங்களுக்கு காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு செஞ்சுருந்தேன். அதோட கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டேன் ரெண்டு பேருக்குமே. அதுக்கப்புறமா வந்து காலையில் ஃபஸ்ட்டு டியூஷனே இன்றைக்கி போகலை, ஏன்னா நல்ல மழை ஒடிசாவில். அதனால் ரெண்டு பேருமே டியூஷன் போகலை, வீட்டில் தான் இருந்தாங்க. இதை வந்து ஒரு பத்து மணி போல் செஞ்சு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் சாதம் செஞ்சேன். கொஞ்சமாக வந்து சின்ன பையன் வந்து நெய் சாதம் சாப்பிட்றேன்னு சொன்னதுனால அவனுக்கு சாதத்தில் நெய் உப்பு கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு கொடுத்துட்டு சாப்பாடு சாப்பிட்டு பாத்திரம்லாம் கழுவுன உடனே பார்த்தா அப்பா வந்து ரொம்ப வீட்டு மேலே அந்த ப இலையெல்லாம் கொட்டி இருந்தது. நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய மரம் இருக்கும், நிறைய வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். அது மேலே இருந்து அந்த இலையெல்லாம் ஃபுல்லாக கொட்டிட்டு அப்படியே வந்து வீடு மேலே அப்படியே வந்து நிற்குது. மழை வந்தாலும் அந்த தண்ணி வந்து எந்த அளவுக்கு வருதுன்னா கொஞ்சம் தான் ஓரளவுக்கு வருது. அப்பா வந்து மேலே ஏறி அங்கே உக்காந்துட்டு அது மேலே ரொம்ப நேரமாக வந்து மம்மட்டியில் வச்சு அதை வந்து அப்படியே வந்து கீழே தள்ளி விட்டாங்க. நான் ஏறாதீங்கப்பான்னு சொன்னால் கூட கேட்கல. அப்புறம் ஒண்டியாக பண்ணுறாங்க, நான் வேணால் பிடிக்க வைப்பான்னு கேட்டால் அவங்க சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா பிடிச்சிட்டு அப்பாவும் நானும் ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு போயிட்டு அதை வெளியில் வந்து கொட்டிட்டோம். இது வந்து ஃபுல்லாக ஸ்பீட் கிளிப்பில் போட்டிருக்கேன், ஏன்னா இது ஷார்ட்ஸ் வீடியோ அப்படின்றதுனால வெளியில் எடுத்துகிட்டு போய் கொட்டிட்டு நான் வந்து டக்குன்னு உள்ளே வந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கிட்டு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து எங்கெல்லாம் இந்த மாதிரி ஹால் ஃபுல்லாகவே தண்ணி வந்துருச்சு. வெளியில் அந்த பள்ளத்தில் அந்த தண்ணி ஃபுல்லாக இலையாக கொட்டியிருந்ததுனால அப்பா வந்து மேலே ஏறி கிட்டத்தட்ட ஒரு இப்போ கொண்டு போன மாதிரி ஒரு ஏழு தடவை கொண்டு போய் கொட்டினாங்க, அவ்வளோ இருந்தது. அதுக்கப்புறமா பெருக்கி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இது எல்லாத்தையும் மறுபடியும் சேர்த்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து இப்படி தான் வந்து தண்ணி வந்து இங்கே மேலே வந்து ஓட்டை எதுவுமே இல்லைங்க. அந்த ஜஸ்ட் அந்த இலையெல்லாம் அடைச்சிருந்ததுனால அப்படியே வந்து தண்ணி இங்கே வந்து இங்கேருந்து அப்படியே வந்து கட்டில் கீழே வரைக்கும் போயிட்டு சாமிக்கிட்ட பூஜை பண்ணுற இடம் வரைக்குமே ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. அதனால தான் அப்பா வந்து இன்றைக்கி ரொம்ப நாள் பார்த்தாங்க, இன்றைக்கி ஏரியே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து தட்டு இட்லி தான் கொஞ்சம் வெல்லம் வந்து போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மாவு ஊற்றி அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து வெல்லத்தை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அது மேலே போட்டுட்டேன். வெல்லம் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சமாக தான் கலந்துருக்கேன். தண்ணி ஊற்றி இப்படி மிக்ஸ் பண்ணி போட்டு எடுத்துட்டேன். கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்தோம்னா தட்டு இட்லி மாதிரி இது ஸ்வீட்டாக ரெடி ஆகிடும். இதை நிறைய செஞ்சு அந்த பக்கம் வீட்டுக்கு கொடுத்துட்டேன். ஒன்று வந்து வச்சுருக்கேன் நானும் பசங்களும் சாப்பிட்றதுக்கு. பால் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆக்சுவலி மேலே அப்பா ஏறும்போது எனக்கு வந்து கொஞ்சம் பயமாகவே இருந்தது, கால் வந்து ஸ்லிப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே அப்பா ஏதாவது வந்து வேலை செஞ்சாங்கன்னா வேண்டான்னு சொல்லுவார், நீங்கள் கம்முன்னு இருங்கப்பா, எந்த வேலையும் செய்யாதீங்கன்னு சொல்லி. எனக்குமே வந்து பயமாக இருந்ததுனால கூடவே இருந்துட்டு நானும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். வெளியிலையும் ஆளுங்க யாரும் இல்லை அப்படின்றதுனால அப்பாவுக்கும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக எல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. வந்து அப்புறமா தான் தெரியும் தண்ணி ஊற்றுதா இல்லையான்னு சொல்லி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.